மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் விடுதலை படத்தோட இரண்டாம் பாகம் வந்து வெளியாகிருக்குது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை படத்தோட முதல் பாகம் வந்து வெளியாகி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். வெற்றிமாறன் இயக்கியிருந்த இந்த படத்தில் பல விருதுகளும் கிடைச்சிருந்தது. இதனால் இரண்டாம் பாகத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து அதிக அளவில் இருந்துச்சு. முதல் பாகத்தில் வந்து சூரியனுடைய கதாபாத்திரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்ததோ அதே அளவுக்கு வந்து இரண்டாம் பாகத்தில் விஜய் சேதுபதியோட கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. RS entertainment தயாரிப்பில் உருவாகிற இந்த படத்தில் சூரி, விஜய் சேதுபதி இவங்களெல்லாம் தவிர்த்து பவானி ஸ்ரீ, கௌதம் வாசுதேவ் மேனன், ராஜு மேனன், இளவரசு, பாலாஜி சக்திவேல், சேட்டன், மூனார் ரமேஷ் போன்றவர்களை வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. விடுதலை படத்தோட முதல் பாகத்தில் வந்து வாத்தியாருங்கிற கதாபாத்திரத்தில் நடித்த விஜய் சேதுபதியை வந்து சூரியோட உதவியோட காவல்துறையினர் வந்து கைது செய்கிறாங்க. இரண்டாம் பாகத்தில் அந்த இடத்துலேருந்து கதை துவங்குது. வாத்தியாரை கைது செஞ்ச செய்தி மக்களுக்கு தெரிய வர இதனை அரசாங்கம் எப்படியாவது மறைக்க வேண்டும்னு முடிவு செய்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே விஜய் சேதுபதி காவல்துறையிலேருந்து தப்பிச்சுடுறாரு. இதுக்கிடையில் வாத்தியாரோட வரலாறு மற்றும் அவர் சம்பந்தப்பட்ட பிளாஷ்பேக் காட்சிகள்லாம் சொல்லப்படுது. இறுதியில் விஜய் சேதுபதி காவல்துறையிலிருந்து தப்பிச்சாரா, அவருக்கு என்னதான் ஆச்சு, அவர் எதுக்காக போராளியாக மாறினார் அப்படிங்கிறத பற்றின கதை தான் விடுதலை 2 படத்தோட கதை. வெற்றிமாறன் வந்து தான் வந்து ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் நிரூபிச்சிருக்காருன்னே சொல்லலாம். படம் முழுக்கும் அவர் பேசியிருக்கிற அரசியல் மற்றும் வசனங்கள் எல்லாமே ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். குறிப்பாக மக்கள் படையை வந்து எப்படி உருவானதுங்கிறத சொல்லப்படுற விதம் வந்து சிறப்பாக படமாக்கப்பட்டிருக்கிறது. பெருமாள் வந்து எப்படி வார்த்தையாக உருமாகிறாங்கிறதையும் வந்து ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சிறப்பாக வந்து படம் பிடிச்சி காட்டியிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 100% உழைப்பையும் கொடுத்துருக்கிறாருன்னே சொல்லலாம். ஒரு போராளியாக தனது நடிப்பை வந்து தன்னோட கண் முன்னே வந்து நிறுத்தி காட்டியிருக்கிறார் விஜய் சேதுபதி அவர்கள். காட்டுக்குள்ளே வந்து இவர் கதை சொல்லிக்கிட்டே வந்து காவல்துறையினர் கூட்டிகிட்டு போகிற காட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் வந்து கைத்தட்டுகள் நிரம்பி வழியுது. மஞ்சு வாரியருக்கு ரெண்டாம் பாகத்தில் அதிக அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியோட மனைவியாகவும் ஒரு புரட்சியாளராகவும் ஒரு நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க மஞ்சு வாரியர். முதல் பாகத்தை போலவே சேட்டன் இந்த படத்துலேயே அசத்திருக்கிறாரு மனுஷன். அவரை பார்த்தாலே ஒரு வித எரிச்சலும் ஒரு பயமும் வந்து நமக்குள்ளே தோன்றும். அதே அளவுக்கு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மேலும் ராஜீவ் மேனன், கௌதம் மேனன், இளவரசு ஆகியோர் நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சூரி சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து சில இடங்களில் மட்டுமே வந்து விடுதலை 2 படத்தில் வந்தாலும் அவர் வர்ற காட்சிகள் எல்லாமே கைத்தட்டலில் வந்து நிரம்பி வழியுது. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் சூரிய அசத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். விடுதலை 2 படத்தில் பல இடங்களில் டப்பிங்கில் தான் கொஞ்சம் சரி செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது மாதிரி படம் பார்க்கும்போது நமக்கு அப்பட்டமாக தெரியுது. மேலும் ஒரு சில இடத்துல வந்து டப்பிங் சரியாக செய்யப்படவும் இல்லைன்னு சொல்லலாம். இந்த படத்தில் இருந்தே நம்ம வந்து ஒன்றை விடாமல் வந்து அதுவே வந்து செஞ்சிருது. சூரியை வந்து கதாநாயகனாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் விஜய் சேதுபதி கையில் மாறி குமரேசனுங்கிற கதாபாத்திரத்துக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் காணாமல் போயிருதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி தமிழரசிக்கு என்ன ஆணுச்சு அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் காட்டாமல் போயிட்டாங்க. இளையராஜாவோட பாடல்கள் மற்றும் இசை வந்து படத்திற்கு கூடுதல் பலம் தெரிகிறது.
அது மட்டும் இல்லை, படத்தில் பேசப்பட்டிருக்கிற அதிகப்படியான அரசியல் வந்து ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு சலிப்பை தட்டுதுன்னே சொல்லலாம். திரைக்கதை வந்து சுவாரஸ்யமாக இருந்தாலும் வசனங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். ஒரு சில இடங்களில் வசனங்கள் வந்து தீவிரமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் அவ்வளவு சிறப்பாக இல்லைன்னு சொல்லிக்கலாம். வெற்றிமாறன் வந்து ஒரு சரியான வந்து ஒரு திட்டமிடல் இல்லாமல் இருந்ததுனால இந்த படம் வந்து ஒரு முழுமையான அளவில் வந்து திருப்தி அடையலைன்னு அளவுக்கு தான் இருக்குது. முதல் பாகத்தை போலவே ஒளிப்பதிவு மற்றும் படத்தொகுப்பு வந்து சிறப்பாகவே இருந்துச்சு. விடுதலை 2 படத்திற்கு தேசிய விருது கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனாலும் திரைக்கதையில் வந்து இன்னும் கொஞ்சம் சில சுவாரஸ்யமான மாற்றங்களை வந்து வெற்றிமாறன் வந்து செஞ்சுருக்கலாம்னு தோணுது. மேலும் படத்தில் கென் கருணாஸ், மஞ்சு வாரியர் உள்ளிட்டோர் நடிப்பு வந்து பரபரப்பான ஒரு ஆழமான திரைக்கதையும் பார்வையாளர்களை கவர்ந்துருக்கிறது. படம் பார்த்தவங்க வந்து சமூக வலைதளங்களை பதிவிட போகும்போது இந்த படத்திற்காக கண்டிப்பாக தேசிய விருது வெற்றிமாறனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து உலக அளவில் வந்து முதல் நாள் வசூல் மட்டும் 12 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த படத்தோடைய ரிவ்யூ, இந்த படத்தோடைய வந்து வரவேற்பை பொறுத்து அடுத்து வர்ற வசூல் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.